சங்கீதம் நூற்றி நாற்பத்தேழு பதினாலில் போட்டு பாருங்க. அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாக்கி உச்சிதமான கோதுமையினால் வந்து என்ன செய்வார்? அப்போ ஆக பாருங்க, இங்கே அப்பத்துக்காக எந்த விதத்தில் நீங்கள் ஏன் அப்பத்துக்காக இறந்து திரிய வேண்டும்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். ஆகையினால அப்பத்துக்காக நீங்கள் இறந்து திரிய வேண்டிய அவசியமே கிடையாது. ஆகையினால நீங்கள் என்ன செய்யுங்க, உன் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி. சமாதானம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், அப்படிதானே? சாப்பிடலாம், இருக்கலாம், எப்படி இருக்கலாம், ஆனாலும் சமாதானம் இல்லைன்னா ஒரு பிரயோஜனமே கிடையாது. அப்போ ஆண்டவர் தம்முடைய சமாதானத்தினால் உங்களை என்ன செய்கிறாரு? திருப்தியாக்குறார். ரொம்ப முக்கியம். அப்படிதான் வீட்டில் நல்ல எவ்வளோ பெரிய பிரியாணி, எவ்வளோ சுவையான பிரியாணி செய்தாலும் சரிதான், அப்படிதானே? எவ்வளவு அருமையான காரியங்கள் இருந்தாலும் சரிதான், எவ்வளவு கிண்ணற வாத்தியங்கள் இருந்தாலும் சரிதான், ஆனால் வீட்டில் சமாதானம் இல்லாமலாம் கேட்குறதுக்கு மனசு இருக்குமா? சாப்பிட மனசு வருமா? இருக்காது. அப்படிதானே? பொங்கல் சோறுலாம் சுடுதானே போடணும், பிரியாணியாக இருந்தாலும் சுடுதானே போடணும். ஆகையினால ச உங்களுடைய சமாதானத்தினால் அவர் என்ன செய்வார்? திருப்தியாக்குறவராக என்ன செய்வார்? இருக்கிறார். அதனால் நம்ம எப்போ ஆண்டவர் நம்ம அப்பத்தினால் என்ன செய்வார்? திருப்தியாக்குவார். நம்ம இதில் எந்த விதத்துலையும் நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பாருங்க, அடுத்து பாருங்க, சங்கீதம் முப்பத்தேழு பத்தொன்பதுல ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்தில் என்ன செய்வார்கள்? திருப்தி அடைவார்கள். பஞ்சகாலம் பஞ்சகாலம்னு உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? சாரிபாத் ஞாபகம் வருமா? வருமா? பஞ்சகாலம் தான். சாரிபாத் நகரில் அந்த ஊரில் எல்லாருக்கும் பஞ்சம். ஆனால் யாருக்கு மட்டும் பஞ்சம் இல்லை? ஆ, சாரிபாத் விதைக்கு மட்டும் என்ன செய்யலை? பஞ்சமே இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால் தேவனுடைய ஊழியக்காரனை என்ன செய்தாலும் உபசரித்து. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, அவன் என்ன செய்தா? உள்ளது சொன்னான். உள்ளதை தான் என்ன செய்தா சொன்னான். ஒன்றுமே இல்லை, கொஞ்சோண்டு மாவும் கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குன்னு சொன்னான். ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாலும் அவன் என்ன செய்யிருக்கலாம்? சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை என்ன செய்யல, அவன் சொல்லவே இல்லை. கொஞ்சோண்டு தான் இருக்கு, கொஞ்சோண்டு மாவு இருக்கு, கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குன்னு சொல்லி உள்ளதை என்ன செய்வா சொன்னான். ஆகையினால தான் அவன் என்ன செய்தான், அந்த இளையத்துக்கு என்ன செய்தான், இப்போ எனக்கு ஒரு அடையை கொஞ்சம் சுட்டு கொண்டு வா, பிறகு உனக்கு உன் மகனுக்கு என்ன செய்யலாம் செய்யலாம்னு சொன்னார். பாருங்க, அப்போ உண்மையுள்ளவர்களாக இருக்கும்பொழுது நம்ம எப்படி இருப்போம், எப்படி இருப்பட்டவர்களாக இருப்போம்? திருப்தி அடைந்தவர்களாக நம்ம என்ன செய்வோம்? நம்மகிட்ட உண்மை காணப்படுதா? உண்மை காணப்படுதா? இல்லை. எதாவது மறைச்சிடணும். முதல்ல மறைச்சி மறைச்சி வச்சு திங்கணும், மற்றவங்களுக்கு காட்டிக்கிறக்கூடாது. அப்படிதானே? சேலை எடுக்க கடை கடைக்கு போனாச்சுன்னா மற்றவங்களுக்கு தெரியாமல் போகணும், அப்படிதானே? ஏன்னா சேலை எடுக்க போகிறான்னு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு கிறிஸ்மஸ் சீசன் வந்துட்டு, அப்படிதானே? எத்தனை ரூபாய்க்கு எடுத்தான்னு சொன்னால் சும்மா போனோம், அப்படியே கேட்டால் சும்மா போனோம், நாங்கள் எடுக்கல, இப்படிலாம் சொல்லலாம். உண்மையுள்ள மனிதனா பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. ஆண்டவர் தந்தார், நாங்கள் எடுக்க போகிறோம்னு சொல்ல வேண்டியது தானே, அப்படிதானே? இவன் என்னன்னு கேட்டாச்சுன்னா சிலர் சொல்லுவாங்க, வீட்டில் கறி குழம்பு வாசம் நல்லா அடிக்கும், கேட்டால் ரசம் வச்சோம், ரசம் வச்சு துவையல் அரைச்சோம் சொன்னீங்களா? யார் வீட்லையாவது யாரோ சொல்லியிருப்பீங்களுக்கு தெரில. ச சரியா, ஏதோ ஆண்டவர் பார்த்துறாரு. அப்போ பஞ்ச காலத்தில் எப்படிப்பட்டவங்களா இருக்கும் சொல்லுங்க.
கறி குழம்பு வச்சோம், ஆண்டவர் த- தந்திருக்காரு, தன் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறது என்ன செய்யுங்க, கேளுங்க, கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அவங்க கொண்டு என்ன செய்வாங்க, தருவாங்க. இன்னைக்கு கறி கொடுக்க குழம்பு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு ஆட்டு கறி கொண்டு தருவாங்க, ஒரு வேளை பிரியாணி கூட கொண்டு தந்தாலும் என்ன செய்வாங்க, அன்னைக்கு தந்தாவளை அப்படின்ட்டு. சரி, மனுஷனுடைய காரியங்கள் அப்படி தான். நான் இய- நான் இயல்பான வாழ்க்கையை பற்றி பேசுகிறேன், சரிதா? நான் யாரையும் குறித்து பேசலை, நான் இயல்பானதை பற்றி பேசுகிறேன். சரி, அடுத்தது, அப்போது பஞ்ச காலத்திலே திருப்தி அடையணும்னா நம்ம என்ன செய்யணும்? மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்? கொடுக்கணும். மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்? கொடுக்கணும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு தடவை அரிசி பஞ்சம் வந்துச்சு. ரேஷனில் தான் அரிசியெல்லாம் போடுவாங்க. இப்போ சீனி போடுற மாதிரி ரேஷனில் பாவாடை சட்டை போட்டுட்டு எல்லாரும் மாதிரி க்யூவில் போய் நிற்கணும். அப்படிதானே? சரியாக உடங்குடியில் கூட்டமாக கூட்டம் இருக்கும். போலீஸ்காரங்க வந்து எல்லாரையும் அடிச்சு அடித்து துரத்துருவாங்க. என் தம்பியை போய் சொல்லுவாங்க, எங்கள் அம்மா நீ கொஞ்சம் போய் நில்லுன்ட்டு. ஆ, போலீஸ்காரன் எனக்கு காணாமல் போக மாட்டேன்னு சொல்லிட்டு நிறுத்திடுவான், போயிடுவான். நான் தான் அங்கே போகிறது. போய் நின்று என்ன செய்ய, ரேஷனில் அரிசி வாங்குறது பாருங்க, ரொம்ப கஷ்டம். அப்போ தான் என்ன மாவு போட்டாங்க? ஆ, மஞ்சள் மஞ்சள் மக்காச்சோள மாவுலாம் போட்டாங்கன்னு சொல்லி படையிறதுக்கும் போட்டு சண்டை போட்டு இருந்தாங்க. சரி, அப்படி ஒரு பஞ்சம். ஆனாலும் கூட யாருமே பட்டினி கிடந்தோன்னு சொல்லி என்ன செய்யலை, கிடைக்கவே இல்லை. பாருங்க, ஆண்டோடைய பிள்ளைகளை ஒரு நாள் ஆண்டவர் பட்டினி போடவே மாட்டார். ஆகையினால நீங்களும் என்ன செய்யுங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க. உலகம் முழுசும் ஊர் முழுக்க பஞ்சம் இருந்தாலும் உங்கள் வீட்டில் என்ன இருக்காது, பஞ்சமே இருக்காது இருக்காது. அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஆகையினால நம்ம என்ன செய்வோம், ஆண்டவர் பாருங்க, அஹ், ஐந்தப்பமும் ஐந்து அப்பம் ஐந்தப்பமும் ஆ பிறகு இன்னொன்று சி- சில மீன்கள். சரி, பரவாயில்ல. ஆகையினால நம்ம எப்படி இருக்கணும்? மற்றவங்களுக்கு கொடுக்கிறவங்களாக இருக்கணும்.